இவ பேர் தான் அவந்திகா. இவ ஒரு ஏழை பெண். இவங்க அப்பா அம்மா சமீபத்தில் தான் இறந்தாங்க. இவளுக்கு ஒரு தம்பி இருக்கான். அவன் பேரு ரியோ. ரொம்ப பசியோட யாராவது உதவி செய்வாங்களான்னு தேடிக்கிட்டு போறான். யாராவது இருந்தா என்னை காப்பாத்துங்களே, நான் இந்த கயிறுல மாட்டிக்கிட்டேன். கயிறு வேற என் கழுத்தை நெரிக்குது, காப்பாத்துங்க. அச்சச்சோ, இந்த குருவி கயித்துல மாட்டிக்கிச்சே, உயிருக்கு ஆபத்தான நிலைமையில இருக்கே. இரு இரு குருவி, கத்தாத, நான் உன்னை காப்பாத்துறேன், சரியா? அழாத. ஆமா, இதுல எப்படி நீ மாட்டிக்கிட்ட? நான் இந்த பக்கம் வந்துட்டு இருந்தேன்னா அப்போ என் தலை அதுல மாட்டிக்கிச்சு. ரொம்ப நன்றி என்னை காப்பாத்துனதுக்கு. என் கூடயே வாங்க, உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்றேன். என்ன ஹெல்ப் பண்ண போற? ஆஹா, காய்கறி தோட்டமா? சரி சரி, உனக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். என் உயிரை காப்பாற்றிருக்கீங்க. உங்களுக்கு தேவையானது எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம் ஃப்ரீயாக. ரொம்ப நன்றி குருவி, நான் ரொம்ப பசியோடு இருந்தேன், யாருக்கிட்டையாவது உதவி கேட்கலான்னு. நல்ல வேளை கடவுள் புண்ணியத்தில் நீ எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்க. ரொம்ப நன்றி குருவி. நீ மட்டும் இந்த காய்கறி கொடுக்கலனா நானும் என் தம்பியும் பசியோட வாடி இருப்போம். பரவாயில்ல, நீ என் உயிரையே காப்பாத்திருக்க. பாய் பாய். ஆ பாய் பாய், இன்னொரு நாளைக்கு சந்திக்கலாம். ஆ ஆ பாய்க்கா அப்படின்னு சொல்லிட்டு காய்கறிகளெல்லாம் வாங்கிட்டு வரா. வீட்டுக்கும் போயிட்டு இருக்கா. வீட்டுக்குள்ள வந்ததும் தம்பியை தேடுறா. ரியோ ரியோ எங்க இருக்கடா, சீக்கிரம் வெளியே வா அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரமா கூப்பிடுறா. அப்புறம் ஆளையே காணோம். எங்க போயிருப்பான் இவன்? சாப்பாடு பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிட்டு ஆளையே காணுமே. சரி, அவன் வரதுக்குள்ள சமைப்போம். ஆ வந்துட்டியாடா, எங்க போயிருந்த?
பக்கத்து வீட்டில் விளையாட போயிருந்தேன்க்கா.
அப்படியா, சொல்லிட்டு போனால தம்பி. சரி சரி, சூடாக சமைச்சிருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம், சரியா? அவந்திகா தன்னோட தம்பி மேலே ரொம்ப பாசம். அதனால தம்பி வயிறு நம்ம சாப்பிட்றானான்னு பார்க்கறதுக்காக அவளே டெய்லியும் ஊட்டி விடுறது தான் வழக்கம். ரொம்ப பாசமாக இருக்கவங்க இதை தான் செய்வாங்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? தம்பி இன்னைக்கு ஒரு குருவி கயிற்றுல மாட்டிக்கிச்சு. அதுக்கு ஹெல்ப் பண்ணனா அந்த குருவி காய்கறி கடைகள் வச்சிருந்துச்சு. அதனால அந்த காய்கறியெல்லாம் நமக்கு கொடுத்தது. அதனால தான் இதெல்லாம் சமைக்க முடிஞ்சிச்சு. அந்த குருவிக்கு நன்றி சொல்லணும், சரியா?
சரிக்கா, கண்டிப்பாக அந்த குருவியை நம்ம ஒரு நாள் பார்க்க போகலாம். என்னை கூட்டிகிட்டு போகிறீங்களா ப்ளீஸ்க்கா?
ஆ சரிடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவந்திகா உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறா.